கொழும்பு மாநகர சபையில் நாமே ஆட்சி அமைப்போம், அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்பதாக ஒரு செய்தி இன்றைய தினம் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே அவர் குறிப்பிட்டிருந்த விடயங்கள் குறித்தும் நாங்கள் இப்பொழுது அவதானம் செலுத்தக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக கொழும்பு மாநகர சபையில் அதிக ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளமையால் அதில் ஆட்சியமைக்கும் அதிகாரம் தமக்கே இருப்பதாகவும் ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களில் பெற்றுக்கொண்ட வாக்குகளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் ஒப்பிட முடியாது எனவும் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு அவர் தெரிவித்திருந்தார். அதற்கேற்ப கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிறுவுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி 14 உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றியுள்ளதாக கூறப்பட்டாலும் அவை அனைத்தும் தனியாக போட்டியிட்டு வெற்றி பெற்றதல்லவும் தேசிய மக்கள் சக்தி தனித்து 266 உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களின் பின்னர் நாட்டில் தேசிய அரசியலில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தேசிய ரீதியில் மக்களின் அபிலாஷைகளை வென்றுள்ளதாகவும் தற்போது கைப்பற்றியிருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களூடாக கிராம மட்ட அரசியலில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஜனாதிபதி, பாராளுமன்றம் மற்றும் உள்ளூராட்சி தேர்தல்கள் ஆகிய மூன்றிலும் மக்களின் தெரிவு வித்தியாசப்படும் எனவும் ஒரு உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளை இன்னொரு உள்ளூராட்சி தேர்தல் முடிவுடனேயே ஒப்பிட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதனை ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிட முடியாது எனவும் அவ்வாறு ஒப்பிடுவதாயின் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஜனாதிபதி தேர்தலில் 32% வாக்குகளை பெற்றுக்கொண்டாலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 21% வாக்குகளை மாத்திரமே பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். எனவே வரலாற்றில் ஒரு கட்சியாக தேசிய மக்கள் சக்தி 266 உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றியுள்ளதாகவும் இதற்கு முன்னர் இவ்வாறு தனி கட்சியாக அதிக உள்ளூராட்சி மன்றங்களை எவரும் கைப்பற்றவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை ஊடகவியலாளர்கள் மற்றும் ஊடக சேவையாளர்களுக்கு தபால் மூலம் வாக்களிக்கும் சந்தர்ப்பத்தை வழங்குவது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில் இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவே தேர்தலுக்கான திகதி தொடர்பில் தீர்மானம் எடுக்கும் எனவும் கடந்த தேர்தலில் வாக்களிப்பு வீதம் குறைந்தமை தொடர்பில் ஆணைக்குழு கவனம் செலுத்தும் எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே சுகாதார அமைச்சருடைய ஊழியர்கள் ஊடகவியலாளர்களுக்கு தபால் மூலம் வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குவது தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவுடன் கலந்துரையாடப்படும் என்பதான விடயமும் அவரால் இதன் பொழுது சுட்டிக்காட்டப்பட்டிருந்த விடயமாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.